தான் பட்ட கஷ்டம் இந்த சமூகத்தில் யாரும் படக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நடுநிலை கல்விக்கு பெருந்தொகை அன்னன்பு அந்நன்கொடை அளித்த ஆர் ஏ கே நடராஜன் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் அறுபத்தாறாம் ஆண்டு நவரத்ன விழாவில் எங்கள் ஆரிய கந்தசாமி செட்டியார் செல்லம்மாள் குடும்பத்தையும் கலந்து கொள்ள சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் பாலாஜி, புவனேஸ்வர், சரவணகுமார் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாவது நிர்வாக குழுவினருக்கு என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் நிர்வாகிகள் இந்த அறுபத்தஞ்சி வருஷமும் பண்ண விதத்தை விட அறுபத்தாறு வருஷம் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒம்பது ஒம்பது ஃபங்க்ஷன்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை வீட்டை கல்யாணம் கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. ஒரு விழா எடுக்கிறதுக்கே எவ்வளோ பேர்த்து ஆர்கனைஸ் பண்ணணும். இங்கே ஒம்பது விழா எடுத்து மிகவும் சிறப்பாக கொண்டாடிருக்காங்க. இந்த ஒம்பது விழாக்களும் நம்ம சமுதாயத்துக்கு அடுத்த நிலைக்கு எடுத்து போகிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்றது அனைவருக்கும் தெரியும். இந்த இதுக்கு அடித்தளமிட்ட இந்த அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாள் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லும், அவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் வேண்டி மேல்மேலும் நம்ம சங்கத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்து போகிறதுக்கு இந்த டீமும் வரக்கூடிய எதிர்காலத்தில் வர புதிய நிர்வாகிகளும் சிறப்பாக பணியாற்றுவார்கள் என்று எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ஆனால் இந்த ஒன்று ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன் நான். சமுதாய ஒற்றுமைன்றது மிக மிக அவசியம். ஏன்னா சமுதாயம் ஊர்கூடி தேர் இழுக்கிற மாதிரி தான் இதெல்லாம், சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு விழா நடக்கிறதுன்னா எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணுறன்றதை நான் முய மனதார பாராட்டுறேன். இந்த நவரத்ன விழாவுக்கு முன்னாடி அகரம் சென்றாய பெருமாள் கோயில் விழாவுக்கும் போயிருந்தேன். அந்த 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 கும்பாபிஷேக விழாவும் மிகவும் சிறப்பாக பெரிய பெரிய நகரத்தில் பெரிய பெரிய கம்யூனிட்டி ஆளுங்கள்லாம் நடத்துகிறத விட நம்ம ஆளுங்க சிறப்பாக நடத்துனாங்க. ஏழை எளியவங்களும் அனைவரும் பயன்படுற மாதிரி நம்ம சமுதாயத்தில் இருக்க எல்லாத்தையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த விழா வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நான் அவசர வேலை கருதியாக நான் முன்கூட்டியே செல்ல வேண்டியது இருக்கிறதுனால இந்த நிர்வாகக்குழுவுடன் ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு ஆரம்ப கல்வி இருக்கிற நம்ம இது ஈஸ்வரன் மாமாவால் அடுத்த பேச நான் முன்னாடி முடிச்சுட்டு உடனடியாக சென்னை கிளம்ப வேண்டியது இருக்கிறதுனால அவரை தாழ்மையாக வேண்டிக் கொண்டேன். அனைவருக்கும் என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஆர்டர் பிரகாரம் வராததுக்காக நான் உங்களுக்கு அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த விழாவுக்கு முன்னாடி அறுபதாவது வருஷம் வந்து மாமா பழனிவேல் மாமா சொன்ன மாதிரி வைர விழா நடந்தது. சமுதாயத்தோட என்ன அவ்வளோ ஒற்றுமை எனக்கு கிடையாது. நான் வந்தால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வருவோம், போயிடுவோம், அவ்வளோதான் தெரியும். ஆரிய கந்தசாமி செட்டியாருக்கு பத்து பசங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் எட்டாவது எட்டாவது பையன். ஆனால் என்னைய மட்டும் ஆல்மோஸ்ட் யாருக்கும் தெரியாது.
ஏன்னா சென்னையிலேயே இருந்து சென்னையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே நான் போயிட்டனால யாருக்குமே தெரியாது. இப்போ உறவு முறை அது இதெல்லாம் கூட எனக்கு அவ்வளோ பழக்கம் கிடையாது. யார் மாமா யார் அண்ணான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கல்வி என்ற ப சப்ஜெக்டில் வந்து பாலாஜி வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டா. அப்படி இந்த இந்த பதவியேற்றத்துக்கு அப்புறம் ரெண்டு மூணு தாட்டி அவங்களோட உரையாட்ட சந்தர்ப்பம் கிடைச்சது. எல்லாருமே ஐம்பது வயசு கீழே, நம்மவும் நம்மவும் உற்சாகமாக அடுத்த லெவலுக்கு நம்ம கம்யூனிட்டி எடுத்துகிட்டு போகிறோன்றது அவங்க ஆர்வத்தை பார்த்தோன்னே எனக்கு உடனே நம்மளும் அதனோட ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணுமே அப்படின்னு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம வந்து நான் ஒரு கருத்து மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வரலும் மாதா கோயில் ஸ்கூலில் தான் படித்தோம். அதில் படிக்கிறப்ப நான் வந்து சிங்காரப்பேட்டை சந்தில் போயிட்டு நோட் புக்கு பென்சில் பேனாலாம் வாங்கியிருக்கேன் நான். அவ்வளோ கஷ்டமான ஃபேமிலிக்கெல்லாம் நம்ம சமுதாயத்தில் நிறைய இருந்திருக்காங்க. சொல்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இரநூறுவா கலெக்ட் பண்ணி இந்த புக்கு வாங்கிறதுக்கு அந்த புக்கு நம்ம டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி ஒரு பைபிள், நம்ம கம்யூனிட்டியுடைய மொத்த அட்ரஸும் நிர்வாக குழுவும் எல்லாருமே அதில் தெரியறதுக்கு ஒரு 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 புக்கு டெலி அந்த காலத்தில் டெலிஃபோன் புக்கு இருந்தால் அதில் ரெஃபரன்ஸ் இருக்கும். அது மாதிரி இது இப்போ இரநூறு இரநூறுபா கலெக்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு வந்து இப்போ எதிர்காலத்தை கருதி முன்கூட்டியே இதெல்லாம் ஒரு ஆலோசனை செய்து அவங்க கூட்டு கமிட்டி மூலிமா எல்லாம் செஞ்சு பிரமாதமாக இந்த ஒம்பது விழாவும் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு நலத்திட்டங்களும் அற்புதமான திட்டங்கள். ஆரம்ப கல்வி உதவி, நடுநிலை பள்ளி உதவி, மேல்நிலை பள்ளி உதவி, கல்வி வந்து சகலத்துக்கும் வந்து பிரதானம். நம்ம சமுதாயத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு யாரும் டிகிரி ஹோல்டரே இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட யாராவது ஒரு சிலர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் கல்வி வந்து இப்போ வந்து நம்ம அடுத்த தலைமுறை வந்து இந்த அளவுக்கு போனதுக்கு, இந்த அளவுக்கு பொருளாதார நிலத்தில் ஓரளவுக்கு பேலன்ஸாக இருக்கிற காரணமே அடுத்த தலைமுறைங்க உலகமயமாக்கல், அது இல்லாமல் கம்ப்யூட்டரு அது இதுன்னு வந்தோம்னா பசங்கள்லாம் மேற்கொண்டு சென்னையில் நிறைய செட்டில் ஆகிட்டாங்க. எங்களுக்கு எனக்கு வந்து சென்னையில் வந்து ஏவிசி வெல்ஃபேர் ட்ரஸ்ட்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அந்த ஏவிசி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் வந்து என்னுடைய நண்பர்கள் குழு, நம்ம ஏவிசியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஆர்கே துரைசாமி மாமா, எத்திராஜ் அண்ணா, தனசேகரன், பாலாஜி, ஹரிபாபு மு முதலியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏபிசி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நாங்கள் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நலத்திட்டத்தில் வந்து நிறைய எங்களால் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜாகிரபிக்கலி சென்னை வந்து ரொம்ப பெருசு. அதில் எல்லா பீப்புளும் அசம்பிள் பண்ணி எங்களுக்கு மீட்டிங் நடத்த கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு திட்டம் ரெண்டு திட்டம் எங்கள் எங்கள் பீப்புள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சென்னை சேலம் மாதிரி பாப்புலேஷனும் நம்ம சமுதாய மக்கள் நிறைவாக இருக்கிறவங்க இருந்து இருந்துன்னு வச்சுங்க, சேலத்தில் சென்னையில் இருந்திருந்தாங்க சேலம் மாதிரி சென்னை வந்து எங்கேயோ கொண்டு போய் வைப்போம். ஏன்னா அங்கே இங்கே வந்து தோல் கொடுக்கறதுக்கு இங்கே ஆள் நிறைய இருக்காங்க, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அங்கே இல்லை.
இந்த இந்த மண்டபத்துக்கு வந்து சின்ன இடமா இருக்கிறதுனால நான் பாலாஜி மாமா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் நிறைய தாட்டி பேசிகிட்டு இருக்கிற சொல்கிறப்ப இந்த இட நெருக்கடி காரணமாக நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டாண்ட் இல்லை, அது இல்லை இல்லைன்னா எதிர்காலத்தை கருதி சிட்டி விட்டு தள்ளி ஒரு பெரிய அகரமகால் திருச்செங்கோட்டில் இருக்கிறது கூட சிட்டிக்குள்ளே தான் இருக்க போல இருக்குது. மல்லூர் அங்கே இங்கேன்னு எல்லா ஊர்லேயும் கொஞ்சம் பெரிய இடத்துல வந்து அவுட்டரில் வந்து ஒரு இடம் வாங்கி பண்ணாங்கன்னா எதிர்காலத்தில் நம்ம சமுதாய மக்கள் எல்லாமே பெரிய லெவலில் போகிறதுக்கோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கோ ஈஸியாக இருக்கும். ரெண்டாவதாக வந்து நேற்று எம்ஜிக்கு விஜயகுமார் மாமா ஒன்று சொன்னாங்க, நோய் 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 நாடி நோ முதல் நாடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நோயினுடைய தன்மையை அறிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. நம்ம சமுதாயத்தில் கோவிட் பீரியடில் தெரியும், பாலாஜி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி தலைவருங்க இருந்தாங்க. கோவிட் பீரியடில் சேலத்தில் வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிட்டாங்க. நூற்றுக்கணக்கான நம்ம முன்னோர்கள் எல்லாம் அதனால் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க. இப்போ நோயினுடைய அறிகுறி முன்னாடியே அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம நிர்வாக குழு சார்பாக டாக்டருங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு சிறப்பான திட்டத்தை ஒன்று வகுத்து அடுத்த ஆண்டு டெஃபினட்டாக வந்து அந்த ஃபங்க்ஷனில் என்னையும் முடிஞ்ச அழைச்சாங்கன்னா நானும் வந்து இப்போ கலந்துக்கிறதுக்கு கல கலந்துக்கிறதுக்கு விருப்பப்படுறேன். என்ன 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 விஷயம்னா, மருத்துவம் வந்து அவ்வளோ காஸ்ட்லி ஆகிடுச்சு. மக்களுக்கு வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு நம்மளுக்கு நான் சில சமயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நம்ம அகரமகாலே ஒரு முன்னாடி ரூமில் வந்து டெய்லி ஜெயின்ஸு, மார்வாரி, நாட்டுக்கோட்டை செட்டியார் அவங்கெல்லாம் நாங்கள் அந்த சமுதாயத்தோட உறவாடி இருக்கேன். எங்கள் அசோசியேஷனில் இருக்கிறதுனால அங்கே நிறையவே அது மருத்துவத்துக்குன்னு இதுக்குன்னு நிறைய தானம் பண்ணுறாங்க. ஒரு பர்ஸ் பர்டிகுலர் பர்சன்டேஜே தானம் பண்ணுறாங்க. அது மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்க, நம்ம நிர்வாகத்தில் நம்ம சமுதாயத்தில் படித்த டாக்டருங்களை, ஏபிசி டாக்டருங்களை ஒருங்கிணைச்சு ஒரு கமிட்டி உருவாக்கி நம்ம சமுதாய மக்கள்னு என்ன இருந்தாலும் அங்கே ரெஃபரன்ஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆலோசனை முன்னாடியும் அதுக்குண்டான பொருளாதார வசதியும் எங்கே என்ன கிடைக்கின்றதையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரி நான் அந்த நிர்வாகக்குழுவை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஆர்ஏகே செல்லம்மாள், ஆர்ஏகே கந்தசாமி செட்டியார் செல்லம்மாள் குடும்பத்தின் சார்பாக இந்த இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாமா அவர்களுக்கு.